என் மனமாகிய பொய் உணர்வோடு நான் ஒட்டி கொள்ளுவதை விட இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லோருடைய பொய் உணர்வுகளின் இயக்கமாயிருக்கின்ற குருவாகிய உன்னோடு ஒட்டி கொண்டால் நிகழ்வதனைத்தையும் பிரசாதமாக அனுபவிக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கான கேள்வி. ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கோம். மனமாகிய பொய் உணர்வோடு நான் ஒட்டி கொள்ளுவதை விட ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லோருடைய பொய் உணர்வுகளின் இயக்கமாய் இருக்கின்ற குருவாகிய. நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா, என் மனதையும் பொய் உணர்வு என்று சொல்லிவிட்டேன். என் குருதான் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரையும் இயக்கி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுகின்ற அதே வேளையிலே அதையும் பொய் உணர்வு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஸோ எல்லோருடைய பொய் உணர்வுகளின் இயக்கமாய் இருக்கின்ற குருநாதன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த இயக்கமா இருக்கின்ற அந்த குருநாதனை நான் பிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. பொய்யுணர்வுல ஒட்டுறதா குரு உணர்வுல ஒட்டுறதா அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கு நான் வந்து சிம்பிளா ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வந்திருக்கப்போ ஒருத்தருக்கு கொஸ்டினுக்கு பதில் சொன்னது, ஈகோ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஈகோவை எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, உன் மனதில் நீ ஒட்டி இருக்கின்ற வரைக்கும் அது அகங்காரம் என்று சொல்லப்படுகிறது. அது நம் கஷ்டத்தில் எப்போது நீ உன் மனதில் ஒட்டுவதை நிறுத்திவிட்டு உன் குருவோடு ஒட்டிவிட்டாயோ அப்போது அந்த அகங்காரம் இப்போது உனக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கின்றது. இப்ப அகங்காரம்னா என்ன? எனக்கு I need a support அப்படின்னு கேட்போம். எனக்கு வந்து கைத்தடி இல்லாம எல்லாம் நடக்க தெரியும், எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த சப்போர்ட்டை பிடிச்சிட்டு இருக்கோம்னா ஈகோன்ற சப்போர்ட்டை பிடிச்சிட்டு தான் நம்ம வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கோம். நான் நினைச்சா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நானை இறுக்கி பிடிச்சிட்டு தான் வண்டியை ஓட்டிகிட்டே இருக்கோம். இப்போ அந்த நானை விட்டுரு அப்படின்னா, விட்டுட்டு அப்படி என்ன யாரு காப்பாத்துவாங்க, நான் தானே என்ன காப்பாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருது. என்னை சுத்தி உள்ளவங்களை நான் காப்பாற்றணும், என்ன நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நானை வச்சுதான் என்னமோ நான் வாழ்ற மாதிரி, நான் இல்லைன்னா நான் செத்து போற மாதிரியே ஒரு ஃபீலிங்ல இருக்கும். இப்போ அந்த மாதிரி நேரத்துல நான் எடுன்னு சொன்னா கஷ்டமா தானே இருக்கு, இல்லை நான் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற பயம் வந்துடுது. அப்ப என்னப்பா செய்யறது அப்படின்னா, நீ யாரையும் நம்பி வாழணும் அப்படின்னு முடிவாயிடுச்சு. இந்த நான் இல்லைன்னா செத்து போயிடுவேன் வாஸ்தவம் தான். இந்த நானை விட அற்புதமான இன்னொரு நானை பிடித்து கொண்டா பிரச்சனை இல்லை. இல்லை உனக்கு என்ன கைத்தடி வேணும், ஒரு சப்போர்ட் வேணும், அவ்வளவுதானே. நீ வாழ்றதுக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்கு உன் ஈகோவை அப்படின்னா இந்த இடத்துல மனசை, உன் மனசையும் உன் புத்தியையும் நீ நம்பி வாழ்ற இல்ல, அது வந்து சிற்றறிவிட, அது வந்து வெறும் என்ன சொல்றது மைக்ரோ பவர்ரா. ஆனா there is one more power, பேரறிவு, மெகா பவர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
பேசாம அதை பிடிச்சுக்கோ. அது எங்க இருக்கு? அட லூசு பையில, அது இருக்குடா. அது எங்கப்பா இருக்கு? அது எங்க இருக்குன்னா உனக்குள்ளதான் இருக்கு. Micro power and the micro அந்த மனசு, பொய் உணர்வான உன் மனம், புத்தி பிளஸ் மைக்ரோ பவர் இருக்கு இல்லையா? அல்ப புத்தி பிளஸ் அல்ப சக்தி, இது எங்க இருக்கோ அங்கேயே தான் மெகா சக்தியும் இருக்கு, பேரறிவும் இருக்கு அப்படிங்கிற எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, என்னமோ இந்த உடம்ப நீ எதை ஏற்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கியேடா. நீ தூங்கிட்டு இருக்கும் போதும் கூட உன்னை இயக்கிக் கொண்டிருப்பது எது என்று புரிந்து கொள்ள வேண்டாமா? பஞ்ச பூதங்களாக இருந்து கொண்டு உன்னை இயக்கிக் கொண்டிருப்பது எது என்று புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய அந்தராத்மாவாக இருந்து கொண்டு உன்னை தகுந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவது. ஏன்னா இந்த மெமரி எப்ப கரெக்டா நீ ஏன் நினைச்சுக்கிற, நான் இந்த வந்து ஞாபகத்துல நான் வச்சுக்கணும் அப்படின்னு நீ ஸ்ட்ராங்கா போட்டேன்னா கரெக்டா அந்த நேரத்துல ஞாபகம் ஊட்டுறது யாரு? காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணும்னா 4 மணிக்கு எழுப்பி விடுறது யாரு? ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய சக்தி உனக்குள்ள இருந்துட்டு வேலை பார்க்கறது உனக்கு புரியலையா? நம்ம நீயே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்க. மூச்சு கூட தானாதான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது தெரியுமா? வாயில தூக்கி உள்ள போட்டதா தானாதான் எல்லாத்தையுமே அரைச்சு உனக்கு எனர்ஜியா மாறி வேலை செய்யுதுன்றது தெரியுமா? இப்ப நீ பண்றது மட்டும் இல்லப்பா, உனக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு பெரிய சக்தி இயக்கிட்டு இருக்குன்னு புரியலையாப்பா? So it is very easy to understand. கொஞ்சம் புத்தியை வெளிச்சு யோசிச்சா கூட இங்கே எனக்குள் நீயே நினைச்சுக்கோ, நீ தான் உன்னை இயக்குறேன்னு நினைச்சுக்கோ. ஆனா நீ மட்டும் இயக்கலடா, இன்னொரு பெரிய சக்தி ஒண்ணு சேர்ந்து இயக்கிட்டு இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தானே ஆகணும். ஆக்சுவலா ட்ரூத் என்னன்னா, உன்னால ஒரு மண்ணும் செய்ய முடியாது. அந்த பேரறிவு அந்த பேராற்றல் தான் உன்னை இயக்கிட்டு இருக்கு. ஆனா நான் நினைச்சுக்கிறேன் நான் தான் இயக்குறேன், நான் தான் இயக்குறேன் அப்படின்னு, அதுதான் உண்மை. சரி வேண்டாம், நான் சொன்னதான் நீ நம்ப மாட்டேல்ல, வச்சுக்கோ நீயே இருக்கிறதா. ஆனா நீ அல்ப சக்தி கொண்டு இயக்குகின்றாய், சிற்றறிவை கொண்டு இயக்குகின்றாய். ஆனால் அவனும் பேரறிவாளன், பேராற்றல் நிறைந்தவன். அவன்கிட்ட ஒப்படைச்சா என்ன குறை? சோ விட்டுடு அப்படின்னா கஷ்டம். அப்ப யாரு காப்பாத்துவாங்கன்னு கேட்ப. காப்பாத்துறதுக்கு இமயமே உனக்காக காத்திருக்கிறதா? சோ உன்மேல் நீ வைத்திருக்கும் அன்பை விட 100 மடங்கு அவன் உன்மேல் அன்பை காட்டு. அப்பேற்பட்ட சக்தி ஒன்று இருக்கின்றது, அது உன்னுள்ளேயே இருக்கின்றது, உன்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்ற அந்த முழுமையான புரிதல் வந்து விடுமேயானால் அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க ஷிஃப்ட் ஆகிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். சேம் திங் I think நான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரா ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன, உன் பொய்யான மன உணர்வுகளை ஒட்டி வாழும்போது, சிற்றறிவை கொண்டு நீ வாழும்போது, நீ விருப்பு வெறுப்புக்குள் சிக்கி கொண்டு எது சரி எது தவறு என்று, எது எனக்கு நன்மையை கொடுக்கும், எது எனக்கு தீமையை கொடுக்கும், எது எனக்கு சுகத்தை கொடுக்கும், எது எனக்கு துக்கத்தை கொடுக்கும் என்று கூட புரிந்து கொள்ள முடியாமல் அவதிப்படும் அந்த நிலையில் வாழ நேருகின்றது.
பட் அதை விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே பேரறிவுக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிற உன் குருவாகிய அந்தராத்மாவிலே, உன் இறைவனாகிய அந்தராத்மாவிடம் நீ சரணாகதி செய்து விட்டால், உன்னிடமே நீ சரண் புகுந்து விட்டால், உன் ஒரிஜினல் நானிடம் உன்னுடைய பொய் நான் சரண் புகுந்து விட்டால், ஆட்டோமேட்டிக்கலா எவ்ரி திங் is solved. போது இயக்கமற்று இருப்பாய் அல்லது இயங்காமலே இயங்கிக் கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குட்டி நானுக்கு இப்ப வேலை இல்லை, பெரிய நான் ஆட்டோமேட்டிக்கா உன்னை இயக்கும். அப்பயும் அதுதான் இயக்கிட்டு இருக்கு. ஆனா நான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப அந்த பிரச்சனையே இல்லை, அந்த நான் அந்த நானுக்குள்ள போயிடுச்சு. அப்போ அந்த நான் ஆனந்தமாக, அந்த நான் இயக்க நீ ஆனந்தமாக ரசிப்பதொன்றே வேலையாக இருக்கும். உன்னுள் இருக்கும் விஷயங்களும் சரி, வெளியிலிருந்து நடக்கும் விஷயங்களும் சரி, அனைவருக்குள்ளும் இருக்கும் யாரு? கண்ணன் தான் இருக்கான். அந்த ஆத்மாவாக அந்த ஆத்மா தான் இருக்கு. அப்போ நீ தான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்க, ஆனா நீயே தான் எல்லா வேஷமாகவும் இருக்க. வேஷத்துல ஒட்டிட்டு இருக்கிற வரைக்கும் பேதம் பார்த்து கொண்டு நான் நீ என்று நினைத்து கொண்டு உயர்வுதாழ்வு பார்த்து கொண்டு விருப்பு வெறுப்பிலே சிக்கி அவதைப்படும் அந்த நிலை அனைத்தும் நான் என்ற பாவனையில் பார்த்து விட்டால், அந்த நானைத்தான் இங்கே குரு என்று அழைக்கின்றோம், பரமாத்மா என்று அழைக்கின்றோம், இறைவன் என்று அழைக்கின்றோம். இப்படி இந்த ஒரு சிறு அந்த குட்டி நானை விட்டு விட்டு அந்த பெரிய நானிற்குள் நாம் செல்ல வேண்டும் என்பது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த நான்ல வச்சிருக்கிற அட்டாச்மெண்ட்டை விட்டா போதும், இந்த கேரக்டர்ல வச்சிருக்கிற அட்டாச்மெண்ட் விட்டா போதும். ஸ்ரீகாந்த் இந்த உடல் மனசு என்பது பொய், இது மாயை, இது உண்மை அல்ல என்று புரிந்து, இது வேஷம் என்று புரிந்தால் போதும். இந்த நான்ல அந்த அட்டாச்மெண்ட்டை விட்டுட்டு இதை இயக்கி கொண்டிருக்கிற அந்த நானுக்குள்ள போயிடலாமே. அந்த நானுக்குள்ள போனீங்கன்னா இது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் நான் என்ற அற்புத உணர்விலே ஒவ்வொரு நொடியும் ஆனந்தமாக மகிழலாமே என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் அந்த ஒரு மெசேஜை அனுப்பிச்சிருந்தேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இட்ஸ் ஈஸின்னு ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணுங்க. உங்க மனசுல ஒட்டிட்டே வாழ்றதுதான், அதுதான் உண்மையில கஷ்டம். மனசோட ஒட்டி புத்தியோட ஒட்டி வாழ்றது. நீங்க உங்க இறைவனோட ஒட்டி வாழ்றது, உங்க குருவோட ஒட்டி வாழ்றதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? ஒரு கஷ்டமும் இல்லை. ஏன்னா அத்தனையும் அவர் பாத்துக்க போறாரு. என்னிடம் சரண் புகுந்து விடடா, உன் யோகக்ஷேமத்தையும் உன்னையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னிடம் சரண் புகுந்து விட்டால் அவர்களை என் தலைமேல் வைத்து தாங்குவேன். அவர்கள் என் மனைவிமார்கள் என்று நான் பெருமையாக சொல்லிக் கொள்ளுகின்றேன். அவர்கள் கஷ்டப்படுவது என்பது என்னால் தாங்க முடியாது அப்படின்னு கண்ணன் அவ்வளவு வர்ணிக்கிறான். சரி, என்னப்பா வேணும் இதுக்கு மேலையும் இந்த பொய் உணர்வான இந்த மனசையும் புத்தியையும் நம்பி வாழ்றதை தூக்கி குப்பையில போட்டு பேசாம அவங்கிட்ட ஒப்படைத்தால் அனைத்தும் அற்புதமும் தானாக நிகழும். நீங்கள் ஞானியும் ஆகிவிடுவீர்கள், பேரானந்தத்திலும் திளைப்பீர்கள் என்பதுதான் இந்த மெசேஜின் நோக்கம்.